தொழிலாளர் நல வாரியமும் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் இணைந்து நடத்துகின்ற பனை மேம்பாட்டு கருத்தரங்கம் இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்திலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பனைமர தொழிலாளர்கள் நல வாரியத்தினுடைய பொறுப்பை கொடுத்து ஒரு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரை பதினஞ்சாயிரம் பனைமர தொழிலாளர்கள் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அதில் ஐயாயிரம் பேருக்கு பனை வாரியத்தின் சார்பாக பென்ஷன் போய் கொண்டிருக்கிறது.
கணேசன் ரொம்ப வந்துட்டே
அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் பனைமர தொழிலாளர்களுடைய குடும்பங்களுக்கு அரசு மூலம் வழங்குகின்ற அந்த திட்டத்தை ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் முன்னிலையில் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போன ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள பதினாலு மாவட்டத்தினுடைய கடற்கரை ஓரங்களில் ஒரு கோடி பனை விதைகளை நடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்கள் அந்த அன்றைய தினம் கலந்து கொண்டு தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் ஒன்பது பேர் கலந்து கொண்டு அந்த பணிகளை மேம்பட்டு உலக சாதனை பட்டியலிலே இந்த இடம் பெற்று பிடித்திருக்கின்றோம். இப்போது இருக்கின்ற காலகட்டம் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக பனை தொழிலாளர்கள் இறக்கி பதநீர் விற்கின்ற அந்த முறையிலே காலையிலே இறக்கின்ற அந்த பதநீர் மாலையிலே அது புளித்து விடுகிறது, அது கல்லாக மாறிவிடுகிறது. அந்த நேரத்திலே பனை தொழிலாளர்களுடைய அந்த உறுப்பினரை அழைத்து கொண்டு காவல்துறை வழக்குகள் போடுவார்கள். அதற்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டு கொண்டிருந்தார்கள். இப்பொழுது சமீபத்தில் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி விவசாய சாராயத்துக்கு பிறகு அந்த சட்டத்தை கடுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. கள்ள சாராயத்தை தமிழ்நாடு அரசு முடுக்க முடுக்க வேண்டும், இனிமேல் கள்ள சாராயத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக அதற்கு தண்டனைகள் அதிகரி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் முதல் மூன்று லட்சம் வரை அதற்கு அபராதம் விதிக்கப்பட்டு இருக்கிறது. அது அவர்களுக்கு சமம். அந்த திட்டங்கள் வந்து உண்மையாக நான் வரவேற்கிறேன். இந்த கள்ள சாராயம் வியாபாரம் செய்கிறவர்களை கட்டுப்படுத்த இந்த சட்டத்தை நான் வரவேற்கிறேன். ஆனால் பனை தொழிலாளர்கள்
கொஞ்சம் அமைதியாக இருக்கவும்.
வாழ்வாதாரம் அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் பதநீர் சீசன் இப்போதான் ஆரம்பிச்சிருக்குது. அதற்குள்ளே காவல்துறைகள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த ஏழை பனை தொழிலாளி, குடிசையில் வாழுகின்ற பனை தொழிலாளி, பனங்கா பனங்காட்டிலே வாழுகின்ற அந்த பனை தொழிலாளியை வந்து கல் விற்பதாக அழைத்து கொண்டு வழக்கு போட்டு விருதுநகர் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இந்த சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னாலே நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் மூலமாக இந்த பனை தொழிலாளர்களை சந்தித்தார்கள். கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர்களை நீங்கள் அணுகி அந்த அந்த விஷ சாராயம், அந்த கல், அந்த கள்ள சாராயத்தை போடுகின்ற சட்டத்தை பனை தொழிலாளர்களுக்கு சட்டம் பொருந்தாது என்று ஒரு அறிவிப்பை விட சொல்லுங்கள். நாங்கள் அப்போதான் பனை ஏற முடியும். நீங்கள் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி பனை விதை பதவி வைத்து நட்டிருக்கிறீர்கள். அந்த பணம் மரம் வளர்ந்த பிறகு பனை ஏறுவதற்கு பனை தொழிலாளியே இருக்க மாட்டார்கள். அதனால் இந்த பனை தொழிலாளர்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்காக நாளைய தினம் இன்றைய தினம் இன்றைக்கு திருவாரூர் திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்றது போல நாளைக்கு ஈரோட்டில் நடைபெறுகிறது. அதெல்லாம் முடித்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர்களை சந்தித்து அந்த பனை தொழிலாளர் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துள்ளோம்.
ஒரு பக்கம் வந்து பனைமரத்தை நடுறதுக்கு நீங்கள் வந்து வற்புறுத்திங்க, நட்டு நட்டு வரீங்க. ஆனால் சாலை விஸ்தரிப்புன்னு சொல்லிட்டு பனைமரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. சாலை ஓரமாக விட்டதை அரசே வெட்டுது.
அது ஏற்கனவே ராமநாத ஏற்கனவே ராமநாதபுரத்திலே இந்த சூரிய சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்காக ஒரு நூறு ஏக்கரில் இது இதே போல் பனைமரம் வெட்டப்பட்டது.
இதுக்கு நீங்கள் என்ன
அதை வாரியத்தின் சார்பாக அங்கே சென்று அதை நிறுத்தி இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளரிடம் முறையிட்டு அதன் பிறகு அந்த பனைமரம் வெட்டுவதை தடுக்கப்பட்டது. தமிழ்நாடு வேளாண்மைத்துறை சட்டத்தின் பனைமரம் வெட்ட வேண்டும் என்று சொன்னால் அதை வந்து மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் கேட்டுதான் வெட்ட வேண்டும் என்று சட்டத்தை போட்டிருக்கிறார்கள். நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கின்ற அந்த பனையை அவர்களுக்கு தேவைப்படும் எடுக்கின்ற பொழுது அந்த பனையை வேறு இடத்தில் நட வேண்டும் என்று இந்த கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த தமிழகத்தில் கல்லுக்கான தடையை நீக்கணும்னு சொல்லிட்டு சமீபத்தில் மாநாடு நடத்திருக்காங்க. எதிர்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. மற்ற மாநிலங்களில் இருக்குது, இங்கே மட்டும் அனுமதி இல்லைங்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு
அது தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அரசு வந்து அந்த கல் மேட்டர் வந்து கொள்கை முடிவில் வச்சுருக்காங்க. கொள்கை முடிவு அரசு எடுத்தால் அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நாங்கள் கூட இந்த சங்கங்கள் இது மாதிரி அந்த தமிழகத்தில் இருக்கின்ற அந்த பனை தொழிலாளர் சங்கங்கள் நிறைய இடத்துல கூட்டங்களை போட்டு என்னோட அனுசரித்து என்னோட பேசி இதை நீங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். ஏற்கனவே கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கிறார்கள். கோர்ட்டிலே வழக்கு போட்டு இதே மாதிரி நான் கல் இறக்கி விற்பனை செய்ய வேண்டும் கேட்டுக்கின்ற பொழுது கோர்ட்டே வந்து இது அரசுடைய கொள்கை முடிவு, நாங்கள் தலையிட முடியாது கோர்ட்டே சொல்லியிருக்கிறது. அதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் கொடுக்கின்ற மனுக்களை பெற்று இது மறுபரிசீலனை செய்வதற்கு ஏற்பாடு செய்கின்றோம்.
கல் இறக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தா டாஸ்மார்க்கோட இது வந்து குறையும் அப்படின்னு அரசு நினைக்குதா? இந்த வருமானம் குறையுது.
டாஸ்மாக்குங்கிறது போதே டாஸ்மாக்குங்கிற போதே வேறு, கல்லுங்கிற போதே வேறு. அந்த கல் வர்றதுனால டாஸ்மாக் வியாபாரம் குறையாது.
இப்போ கல் வந்து போதைப் பொருள் இல்லை, கல்லுங்கிறது உணவுப் பொருளுங்கிறத நான் மாநாடு நடத்தியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கல் கல் என்று அந்த அந்த மாநாடு கல் என்று நடத்துகின்ற பொழுது அது அரசு தடை செய்யதான் செய்யும்.
போதைப் பொருளை சேர்க்க முடியாது அப்படின்னு.
ஏன்னா கல் என்ற கொள்கை முடிவு இருக்கின்ற பொழுது ஒரு சாராயத்தை விற்கக்கூடாது என்று ஒரு முடிவு பண்ணாங்கன்னா நான் வந்து குடிப்பேன் வைப்பேன்னு சொன்னால் தப்பு தானே. கொள்கை முடிவுன்னு சொல்லுகிற அரசு எடுத்திருக்கின்ற முடிவு இது காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ராஜாஜி காலத்தில் இருந்திருக்கிறது, பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்தில் இருந்திருக்கிறது, அண்ணா காலத்தில் இருந்திருக்கிறது. இடையில மட்டும் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் ஒரு முறை விடுபட்டு அது சரியில்லாத காரணத்தால் நிறுத்திவிட்டார்கள். இந்த கொள்கை முடிவை வந்து அரசு அவங்களும் சட்டமன்றத்திலே போட்டு இந்த மக்களுக்காக அவங்க தலைத்தினால் மட்டும் முடியுமே தவிர நான் கல்லை இறக்குவேன் கல்லை விற்பேன் என்பது சட்டத்துக்கு விரோதமாக செய்யக்கூடாது.
இங்கே பேசுகிறப்ப சொன்னாங்க, எண்பது சதவீத தொழிலாளர்கள் வந்து பனைமரம் இருந்து கல் இறக்கிறது வந்து கேரளாவில் இருக்காங்க அப்படின்னாங்க. இப்போ அந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு வந்து இங்கே வேலை கொடுக்கறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கா?
அதுக்கு முயற்சி செய்வோம், அரசை நாங்கள் நாடுகிறோம். இப்பொழுது வந்து பனை தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் ஃபைன் போட்டால் அவன் ஒரு நாலு மாதம் தான் தொழிலை செய்து அந்த வாழ்வாதாரத்தை அந்த நாலு மாதம் கிடைக்கின்ற வாழ்வாதாரத்தை மட்டும் வைத்து கொண்டு தான் ஒரு ஆண்டு உயிர் வாழ முடியும். அந்த நாலு மாதம் உழைப்பு தான். அவனை பிடித்த அந்த பனை தொழிலாளரை கொண்டு போய் பிடித்து அடைத்து ஒரு லட்சம் போட்டு ரெண்டு லட்சம் போட்டு தான் வாழ்நாள் கூட சிறையில் தான் இருக்க வேண்டுமே தவிர அவன் பணம் கட்டி வெளியில் வர முடியாது. அவன் அன்றாட வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது கிடைக்கிற மிச்சத்தை வைத்து ஒரு ஆண்டு குழந்தைகள் படிப்புக்காகவும் அது வாழ்க்கைக்கும் வைத்து கொண்டிருக்கிறானே தவிர அந்த நாலு மாதம் உடைய உழைப்பு தான். அதை வந்து அரசிடம் முறையிட்டு அந்த திருட்டு அந்த திருட்டு சாராயம் விற்கிறவரை கள்ள சாராயம் விற்கிறவர்களை நடவடிக்கை எடுப்பது போல் இவர்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதை நான் அரசிடம் வலியுறுத்துகிறேன்.
சார், பனைத்தொழில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் இது வந்து அரசு வந்து இதுக்கு அனுமதி.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. தென் மாவட்டத்தில் நாடார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரத்தில் இஸ்லாமியரும் மரம் ஏறுகிறார்கள். நேற்று வேலூரில் சென்று பார்க்கின்ற போது, வேலூர் விழுப்புரத்தில் பார்க்கின்ற போது தாழ்த்தப்பட்ட மக்கள் பணம் ஏறி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அங்கே நீ கோயம்புத்தூர் போனால் கவுண்டர் மரம் ஏறி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈரோடு பக்கம் சேலம் பக்கம் போனால் வன்னியர்லாம் பனை தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் பனை தொழிலில் வந்து எல்லாம் செய்துருக்காங்க. தென் மாவட்டத்தில் மட்டும்தான் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர்கள் வந்து குறைந்து விட்டார்கள். இந்த பனை தொழிலை வைத்து ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற காரணங்கள் தென் மாவட்டத்திலே கொஞ்சம் குறைந்து விட்டது. வட மாவட்டத்திலே அதிகமாக பனை தொழில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா சமுதாயத்தும் சேர்ந்தவரும் பனை தொழில் செய்கிறார்கள்.
குறிப்பாக தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் சுமைக்காக நூறுரூவா இரநூறுவாய்க்கு இந்த மாதிரி பனைமரங்களை விற்கிறது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா தேசிய மரங்கிறதுனால
அதாவது புகார், அதாவது பனை மரம் வெட்டுவதே புகார் கொடுத்தால் காசு அங்கே இருக்கின்ற மாவ வட்டாட்சியரிடம் புகார் கொடுத்தாலே தடுப்பதற்கு அரசு சொல்லியிருக்கிறார்கள், கலெக்டரும் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக தடுப்பார்கள், தெரிந்தால் தடுப்பார்கள். காடுகளிலே சொந்த இடத்துல வெட்டுறது போகிறது எங்களுக்கு தெரியாது. அங்கே இருந்து இருக்கிற மக்கள் தகவல் சொன்னால் அது தடுப்பதற்கு அரசு தயாராக இருக்கிறது.
பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்து எப்படி அந்த அளவுக்கு ரீச் ஆகலை இன்னும் இது வரைக்கும் பணி.
தேசிய மரம் ஆட்சி எந்த பர்மிஷன் வாங்குறது ரைட்டு. இருந்தாலும் இந்த மாதிரி அவங்களே விற்கிறப்ப அது பிரச்சனை இல்லை.
இப்பொழுது நாங்கள் இப்பொழுது இந்த அபதார தொகை அதிகமாகின்ற காரணத்தினாலே, அவதார தொகை அதிகமாக இருக்கின்ற காரணத்தை இந்த அரசிடம் கொண்டு செலுத்தி கவனத்தை கொடுத்து அந்த அவதார தொகையை குறைத்து ஏற்கனவே பழைய மாதிரி பணத்தொழில் செய்கிறவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்களோ அதே காவல்துறை செய்ய வேண்டும். இப்போ இது வரைக்கும் முன்னால் பார்த்தீங்கன்னா சைலேந்திர பாபு வந்து ஒரு மூணு அவருக்கு காவல்துறை மாவட்ட காவல்துறை அதிகாரி இருக்கும்போது மா தமிழ்நாட்டு துறை த தலைவராக இருக்கின்ற பொழுது மூணு வருஷம் வந்து அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது.
அவர் வாய்மொழி உத்தரவு கொடுத்துட்டார். பனை தொழிலாளர் எந்த விதத்தில் வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு வாய்மொழி உத்தரவு கொடுத்ததுனால அது அப்படியே இது வரைக்கும் பனை தொழிலாளர் யாரும் எந்த இது கஷ்டப்படுத்தலை. இப்போ இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை பிறகு சட்டத்தை அதிகப்படுத்தி இருக்கின்ற காரணத்தினாலே இந்த காவல்துறை அதே சட்டத்தை அமுல்படுத்தி பனை தொழிலாளர் வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறார்.
அது நீங்களே சொல்றீங்க, இப்ப கல்லையும் கள்ளச்சாராயத்தையும் ஒரே மாதிரி பாக்குது அரசு. கள்ளு கள்ளச்சாராயத்தையும் ஒரே மாதிரி பாக்குது.
நாங்கள் பண்ணுறது ச காலையில் பதநீர் இறக்குறோம், ராத்திரியில் புளிக்கும் போது கல்லாக மாறி போகுது, அவனை பிடிச்சிட்டு போகிறான். அதுதான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். கல் என்பது நான் இறக்க சொல்ல, கல் வந்து கொள்கை புள்ளி சட்டத்தில் தடை செய்யப்பட்ட கல். இங்கே பதநீர் இறக்கி வைத்து மாலையிலே புளித்திருக்கின்ற அந்த பனை தொழிலாளிகள் தான் இப்பொழுது காவல்துறை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார். இல்லை, நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறோங்க, நெல் சமையல் பண்ணுறோம், சுட சுட சாப்பாடு எப்படி இருக்கும்? மறுநாள் பழைய சோறு, பழைய சோறு என்ன உங்களுக்கு தண்ணி ஊற்றி விட்டு பழ செல்ல சரியாக தண்ணி ஊற்றி விட்டால் பழைய சோறு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்ற லேட்டாகி விட்டால் பழைய சோறு புளித்து விடும். அதுதான் கல்லும் சாப்பாட்டுக்கும் வித்தியாசம். நன்றி.